எஸ் வைத்தீஸ்வரனின் சிறுகதை. எழுதியவர் எஸ் வைத்தீஸ்வரன். இருட்டுக்குள் கதறியவன். ஒலி வடிவில் வழங்குபவர் ஜி பி சதுர்புஜன் என்ற புனை பெயர் கொண்ட பாஸ்கர் எஸ் ஐயர். இருட்டுக்குள் கதறியவன். எங்கள் விமான சர்வீஸின் ஒரு புதிய ஆரம்ப பயண சேவை நிகழ்ச்சிக்காக அப்போது ஹைதராபாத்துக்கு செல்ல வேண்டி இருந்தது. பேச்சு வழக்கில் சொல்ல வேண்டுமென்றால் வெள்ளோட்டத்திற்காக. இந்தியாவுக்கு அருகில் இருந்த தீவுக்கு முதல் முதலாக விமான சேவை தொடங்க ஏற்பாடாகி இருந்தது. நிகழ்ச்சியின் அரசியல் முக்கியத்துவத்துக்கு பொருத்தமாக சில முக்கிய மந்திரிகளும் பிரபல தொழில் பிரமுகர்களும் புகழ்பெற்ற நட்சத்திரங்களும் அந்த முதல் விமான சேவையின் கௌரவ பயணிகளாக அழைக்கப்பட்டிருந்தனர். நான் அப்போது விமான கம்பெனியில் சாதாரண நடுமட்ட நிர்வாகிதான். இருந்தாலும் அந்த விசேஷ விமான விழாவின் ஆயத்த ஏற்பாடுகளை மேற்பார்வை பார்த்து செயல்படுத்த அவசியமானவர்களில் நானும் ஒருவனாக நியமிக்கப்பட்டதால் நிகழ்ச்சிக்கு முதல் நாளே ஹைதராபாத்துக்கு செல்ல உத்தரவளிக்கப்பட்டது. ஏற்கனவே தொழில் நிமித்தமாக பலமுறை ஹைதராபாத்துக்கு போய் வந்திருக்கிறேன். இது ஒரு புதிய பொறுப்பு அல்ல. மேலும் இத்தகைய ஹைதராபாத் பயணங்கள் எனக்கு எப்போதும் மகிழ்ச்சியான மாற்றமாக இருக்கும். விமான நிலையத்தில் போய் இறங்கியவுடன் நான் எப்போதும் ஏர்போர்ட்டிற்கு அருகில் உள்ள ஹோட்டலில் தங்கிவிடுவேன். நல்ல வசதிகளும் ஏர்போர்ட்டிற்கு போய் வர வாகனங்களும் எல்லாமுமே பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இந்த உத்தரவு எனக்கு வந்தபோது அத்தகைய மகிழ்ச்சியான நினைவுகள் மீண்டும் உற்சாகமாக இருந்தது. இந்த நிகழ்ச்சியின் முக்கியத்துவத்தை நினைத்து மேலும் பெருமிதமாக இருந்தது. சென்னை நிலையத்தில் வேலையை முடித்துவிட்டு ஹைதராபாத்துக்கு செல்லும் கடைசி இரவு விமானத்தில் புறப்பட்டேன். மாலை ஏழு மணிக்கு கிளம்ப வேண்டிய விமானம் அரை மணி நேர தாமதமாக கிளம்பியது. ஹைதராபாத்தில் இறங்கும் போது மணி எட்டரை. இறங்கியவுடன் அங்கே கொஞ்சம் வேலைகளை முடித்துவிட்டு நான் வழக்கமாக தங்கும் ஹோட்டலுக்கு புறப்பட்டேன். விமான நிலையத்திலிருந்து அந்த ஹோட்டலுக்கு பத்து நிமிஷம்தான். வழக்கமாக அந்த ஹோட்டலின் வரவேற்பு முகப்பில் உள்ளவன் பரிச்சயமானவன். என்னை பார்த்தவுடன் சிரித்த முகத்துடன், வாங்க சார், நல்லா இருக்கீங்களா என்பான். இன்று அவன் முகத்தில் சிரிப்பில்லை. ஹா என்ற திகைப்புடன் பார்த்தான். என்ன சார், இன்னைக்கு பார்த்து வந்தீங்கோ? அவன் கேள்வி எனக்கு புரியவில்லை. ஏன், என்ன? நாளைக்கு ஏர்போர்ட்ல பெரிய ஃபங்க்ஷன் நடக்க போகுதாமே, உங்களுக்கு தெரியாதா? தெரியுமே. ஏகப்பட்ட கெஸ்டுங்க எல்லாம் இங்கதான் தங்கியிருக்காங்க. இங்க ரூமே கிடையாது, எல்லாம் ஃபுல்லு. சாரி சார், நான் இந்த நெருக்கடியை எதிர்பார்க்கவில்லை. இப்படி ஒரு பிரச்சனையை நான் முன்கூட்டியே நினைத்து பார்த்திருக்க வேண்டும். இப்போது அவசரத்துக்கு இரவு தங்குவதற்கு அங்கே அறை காலி இல்லை என்று சொல்லிவிட்டான். இப்போது எங்கே தங்குவது?
வெளியே பெட்டியை தூக்கி கொண்டு வந்தேன். ஆட்டோக்காரனை பிடித்து அருகில் வேறு ஏதாவது ஹோட்டல் இருக்கிறதா என்று தேடச் சொன்னேன். அவன் அந்த பகுதியில் இன்னும் இரண்டு ஹோட்டல்கள் இருப்பதாகச் சொன்னான். முயற்சி செய்யலாம் என்றான். அங்கே போனபோது அறை எதுவும் காலி இல்லை என்று அவர்களும் கையை விரித்து விட்டார்கள். எல்லாம் நிகழ்ச்சிக்கு வந்த கூட்டம். இரவு பத்து மணிக்கு மேல் ஆகிவிட்டது. நான் திரும்பவும் ஆட்டோவில் வந்து உட்கார்ந்து கொண்டு கவலையுடன் நெற்றியை சொரிந்து கொண்டு வெற்று வெளியை பார்த்துக் கொண்டிருந்தேன். சார், எனக்கு தெரிஞ்ச ஹோட்டல் ஒன்று இருக்குது. ரொம்ப வசதியெல்லாம் இருக்காது, சுமார் தான். ஆனா நமக்கு தெரிஞ்சவங்க ரூம் கொடுப்பாங்க, அங்க போலாமா? ஆட்டோக்காரன் சொன்ன யோசனையை நான் நிராகரிக்கும் நிலையில் இல்லை. வேறு வழியில்லை. எப்படியாவது ஒரு இரவை கழித்துவிட்டு விடியற்காலை விமான நிலையத்துக்கு போயாக வேண்டும். பெரிய சொகுசை எல்லாம் இப்போது எதிர்பார்க்க முடியாது. சரி என்றேன். ஆட்டோ எங்கெங்கோ சந்து பொந்துகளுக்கெல்லாம் நுழைந்து வளைந்து போய்க் கொண்டிருந்தது. சில வழிகளில் வெளிச்சம் மங்கியும் வெளிச்சமே இல்லாமலும் இருந்தது. சில குறுகிய சந்துகளில் நுழைந்தபோது ஏற்கனவே குடும்பங்கள் வீட்டின் தெரு வாசலில் இரண்டு பக்கமும் பாய் விரித்து காலை நீட்டி படுத்துக் கொண்டிருந்தார்கள். இரவு நேரங்களில் இங்கே வீடுகள் தெருவுக்கு நீண்டு விடுகின்றன. ஆட்டோக்காரன் படுத்திருப்பவர்களின் கால்களின் மேல் வண்டியை ஏற்றிவிடாமல் கவனமாக ஓட்ட வேண்டியிருந்தது. என்னப்பா ஹோட்டல் எப்ப வரும்? இதோ இப்படு பக்கத்துல தான் சார். நல்ல வேளை அவன் கடைசியாக திரும்பிய தெரு முட்டுச்சந்தாக இருந்தது. அதற்கு மேல் அவன் போக முடியாது. அந்த சந்தின் முடிவில் ஆட்டோ நின்றது. ஹோட்டல் எங்க என்றேன். இதான் சார் பாருங்க. இடது பக்கம் நான் இறங்கி பார்த்தபோது குச்சு வீடு போல் இருந்த ஒல்லியான உயரமான கட்டிடம். மேலே மேன்ஷன் என்று ஒரு பலகை சாய்வாக தொங்கிக் கொண்டிருந்தது. நீண்ட பாறைகளைப் போன்ற படிகளில் ஏறி உள்ளே போனவுடன் சிமெண்ட் தாவாரம் போல் இருந்த இருண்ட பகுதியில் ஓரத்தில் ஒரு மேஜையும் முதுகில்லாத நாற்காலியும் தெரிந்தது. தயக்கத்துடன் உள்ளே போய் நின்றேன். எனக்கு முன்பே ஆட்டோக்காரன் வேகமாக என் பெட்டியை எடுத்துக்கொண்டு உள்ளே நுழைந்து விட்டான். நாற்காலிக்கு பின்னால் நீளமான கட்டை பெஞ்ச் ஒன்றில் நீள போர்த்தி படுத்துக் கொண்டிருந்த ஒருவனிடம், என்ன ராஜு நித்திர போத்துனாவா? சாருக்கு ஸ்பெஷல் கம்ரா கொடு என்றான். பரிச்சயமான குரலில் அவன் பேச்சில் மூன்று பாஷைகள் கலந்திருந்தன. லேசாக கண் விழித்து பார்த்தவன் அதிக பரபரப்பை காட்டாமல் சோம்பலுடன் கொட்டாவி விட்டவாறு பின்னால் மாட்டியிருந்த ஒரு சாவிக்கொத்தை எடுத்து கொடுத்துவிட்டு, பேரு ஏமி சார்? டைம் ஏமிரா இப்படு?
ஊப்பர் சலோ, தேர்டு ஃப்ளோர், மூணாவது ஃப்ளோர். பேர் என்ன? செப்பு. பேரேட்டை திறந்து நான் சொன்ன பெயரை எழுதி கொண்டான். பக்கவாட்டில் பழங்கால கம்பிகளுடன் நின்று கொண்டிருந்த லிப்டுக்குள் என்னையும் அவசரப்படுத்தியவாறு ஆட்டோக்காரன் நுழைந்து மேலே முடுக்கினான். மூன்றாவது தளத்தில் அது ஒரு குலுக்கலுடன் போய் நின்றது. அங்கே மூன்று சின்ன அறைகளும் மீதி மொட்டை மாடியாகவும் தோன்றியது. இருட்டில் கவனிக்க முடியவில்லை. அதில் மூணாம் நம்பர் அறையை திறந்து அங்கே இருந்த இரும்பு கட்டிலில் பெட்டியை வைத்துவிட்டு, சரியா சார், அவசரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, வரட்டுமா சார் என்று மின்விசிறி சுவிட்சை தட்டிவிட்டான். ஏதோ குருவிகள் அடிபட்டு பறந்த மாதிரி ஒரு கத்தலுடன் விசிறி லேசாக சுற்ற ஆரம்பித்தது. கொடுக்க வேண்டியதை கொடுத்தவுடன் thanks sir என்று ஆட்டோக்காரன் கிளம்பிவிட்டான். அறையை சுற்றி பார்த்தேன். அதிர்ச்சி அடையக்கூடாது என்று ஏற்கனவே திடப்படுத்திக் கொண்டுதான் பார்த்தேன். அவசரத்துக்கு இங்கே வந்திருக்கிறேன். எதிர்பார்த்தது போல் அறை மிக அசுத்தமாக இருந்தது. அங்கங்கே பீடி துண்டுகள், சுவர் காரை சுவர் ஈரம் பாய்ந்த விரிசல்களுடன், மூலையில் சீராக ஈர அழுக்கு பரவி படிந்த சின்ன மேசை, அருகே ஒரு காலொடிந்த நாற்காலி. எனக்கு இந்த தருணத்தில் எதுவுமே பெரிய குறையாகப்படவில்லை. நல்ல வேளை கையில் தண்ணீர் பாட்டில் இருந்தது. குடித்துவிட்டு உடைகளை களைந்து நாற்காலியின் மேல் தொங்க போட்டேன். இரும்பு கட்டிலின் மேல் கிடந்த பழைய தூசு கம்பளியை மேலும் உதறாமல் வேட்டியை விரித்து படுத்துக்கொண்டேன். படுத்துக் கொண்டவுடன் தான் ஞாபகம் வந்தது, விளக்கை அணைக்க மறந்துவிட்டேன் என்று. எழுந்து கதவு நிலைப்படிக்கு வலது பக்கம் இருந்த சுவிட்சை தட்டி விளக்கணைத்து படுத்துக்கொண்டேன். விளக்கணைத்ததும் கட்டிலுக்கு பக்கத்தில் உள்ள கம்பி ஜன்னலில் ஏற்கனவே நான் கவனிக்காமல் இருந்த சதுரமான வானம் மேலும் அழுக்கு நீலமாக தெரிந்தது. வெளியே புகை மூட்டமாக மஞ்சு பரவி இருந்தது. கலப்படமான ஊர் வாடையுடன் காற்று விட்டுவிட்டு வீசிக்கொண்டிருந்தது. கீழே எட்டி பார்த்தேன். அடி ஆழத்தில் அடர்ந்த இருட்டு பச்சை மரங்களும் பூச்சிகளைப் போல் மினுமினுக்கும் வீதி விளக்குகளும் கலந்து விரிந்த பரப்பில் நகரம் தூங்கிக் கொண்டிருந்தது. எங்கோ ஒரு தூரத்து மூலையில் நான் காலையில் போக வேண்டிய விமான நிலையமும் இருக்க வேண்டும். இப்போதே மணி பன்னிரண்டாகிவிட்டது. விடுவதற்கு முன் நான்கு மணிக்காவது எழுந்துவிட வேண்டும். காலை காரியங்களை முடித்துக்கொண்டு ஐந்து மணிக்குள்ளாக விமான நிலையத்துக்கு போய்விட வேண்டும். அப்போதுதான் ஆரம்ப வேலைகளை சௌகரியமாக செய்து முடிக்க இயலும். விழா ஏழு மணிக்கு தொடங்குகிறது. மந்திரிகள், பிரமுகர்கள் வருகை, பூமாலைகள், பேச்சுக்கள், விமானத்தின் வெள்ளோட்டம் எல்லாம் ஒவ்வொன்றாக நடைபெறும். இப்போது சீக்கிரம் தூங்க வேண்டும்.
இன்னொரு முறை பார்த்துவிட்டு கடிகாரத்தை கழற்றி கட்டிலில் தலையணைக்கு அருகில் வைத்துவிட்டு படுத்தேன். எதிர்பாராத இந்த அவஸ்தையை நினைத்து படுத்தபோது எனக்கு பலமாக சிரிப்பு வந்துவிட்டது. அது வரவழைத்துக் கொண்ட சிரிப்பாகவும் இருக்கலாம். இப்போதைக்கு ஆறுதலுக்கு அந்த சிரிப்பு அவசியம். பிறகு தூங்கிப் போனேன். ஆழ்ந்த தூக்கம் வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்துக் கொண்டிருந்தேன். திடீரென்று தூக்கம் கலைந்து போய்விட்டது. வெகு நேரம் தூங்கிவிட்டேனா? எழுந்து உட்கார்ந்து கொண்டு ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தேன். இது நள்ளிரவா, இல்லை விடிந்து விட்டதா? மேலும் எட்டி பார்த்தேன். கீழே அரை விடியல் வெளிச்சத்தில் சின்ன சின்ன கோடுகளாக தெரியும் வீதிகளில் அங்கும் இங்குமாக எறும்புகள் போல் லாரிகள் ஊறிக்கொண்டிருந்தன. வேற்றூருக்கு போகும் பயணிகளின் பஸ்கள் கூட தெரிந்தது. எனக்கு திக்கென்றது. இப்போ என்ன மணி இருக்கும்? அதிக நேரம் தூங்கி விட்டேனோ? அப்போதுதான் அந்த அனுபவம் ஆரம்பித்தது. நான் இருட்டில் நெப்பாக நடந்து கதவருகில் உள்ள சுவிட்சை போட்டேன். இல்லை, போடவில்லையா? மறுபடியும் போட்டேன். இதென்ன, விளக்கு எரியவில்லையா? மின் விசிறி ஏற்கனவே நின்று போயிருந்தது. ஐயோ, மின்சார வெட்டா? இரண்டு மூன்று முறை போட்டு போட்டு அணைத்தேன். மின்சாரம் இல்லை. சுற்றி இருட்டு. தலையணை கருகில் வைத்திருந்த கடிகாரத்தை எடுத்து பார்க்க எத்தனித்தேன். இருட்டில் கையை தடவிய போது கடிகாரம் பொட்டென்று கட்டிலுக்கடியில் விழுந்து விட்டது. மேலும் இருட்டாக இருந்த கட்டிலுக்கு கீழே குனிந்து தரையில் கையை தடவி தேய்த்து கடிகாரத்தை தேடினேன். முதலில் இரண்டு மூன்று பீடி துண்டுகள் தான் கையில் சிக்கின. அருவருப்புடன் தூக்கி எறிந்துவிட்டு மேலும் தேடிய போது வழவழப்பான தரையில் ஏதோ ஈரத்துடன் கடிகாரம் தட்டுப்பட்டது. ஜன்னல் அருகில் போய் மணி பார்த்தேன். மணி நாலே முக்காலோ ஐந்தே முக்காலோ சந்தேகமாக இருந்தது. ஒருவேளை விழுந்ததில் கடிகாரம் ஓடாமல் நின்றுவிட்டதோ? கடிகாரம் பழசு. இப்போது மணி பார்த்து கொண்டு நேரத்தை வீணாக்க முடியாது. உடனே தயாராகி கிளம்பிவிட வேண்டும். ஐயோ, பாத்ரூம் எங்கே? நேற்று அந்த ஆட்டோக்காரனையாவது கேட்டிருக்க வேண்டும். நான் மறந்துவிட்டேன். கையில் துண்டை எடுத்துக்கொண்டு கதவை திறந்து வெளியே பார்த்தேன். அங்கே பாக்கி இரண்டு அறைகள் இருந்தன. இதில் எது பாத்ரூம்? மெல்ல ஒரு அறையின் கதவை தட்டினேன். அது திறந்து கொண்டது. ஆனால் உள்ளே இருட்டில் எதுவும் தெளிவாக தெரியவில்லை. பாத்ரூமாகத்தான் இருக்க வேண்டும். காலை மெதுவாக உள்ளே வைத்தேன். எவனோ ஒருவன் மிருகம் போல கத்தினான். அவன் கால்களை நான் மிதித்துக் கொண்டு நின்றேன். திடீரென்று தூக்கத்தில் நேர்ந்த அந்த அதிர்ச்சியில் அவனுக்கு நான் ஏதோ பிசாசு போல் தெரிந்திருக்க வேண்டும். கொச்சை தெலுங்கில் அவன் துப்பிய கெட்ட வார்த்தைகள் என் மேல் தெரித்தன. குறைந்தபட்சம் கடங்காரா என்று சொல்லியிருப்பானோ? நல்ல வேளை எனக்கு தெலுங்கு தெரியவில்லை. Sorry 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 sir sorry sorry என்று மன்னிப்பு கேட்டுக்கொண்டே கதவை மூடிவிட்டு வெளியே வந்தேன். அவன் கத்துவது இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. மிதி அவ்வளவு அழுத்தமாக இருந்திருக்கலாம்.
இப்போது பாத்ரூம் போயாக வேண்டும். பாக்கி இருப்பது ஒரு அறைதான். அது பாத்ரூமாகத்தான் இருக்க வேண்டும். இருந்தாலும் பயந்து கொண்டே நான் மெல்ல நெருங்கி கதவை திறக்க முயன்றேன். அது பாதி திறந்து கொண்டு மேலும் நகராமல் அழுத்தமாக நின்றது. மேலும் ஒரு தள்ளு தள்ளினேன். தடால் என்று கதவு திறந்து கொண்டபோது என் கால்களுக்கு இடையில் இரண்டு பெருச்சாளிகள் முண்டி அடித்துக் கொண்டு வெளியே ஓடின. அதிர்ச்சியில் அநேகமாக பின்பக்கம் தடுமாறி விழுந்துவிட இருந்தேன். ஐயோ, இது என்ன பெருச்சாளிகளுக்கு ஒரு அறையா? என் பதட்டம் அடங்க சில கணங்கள் பிடித்தன. இப்போது மேலும் அவசரமாக பாத்ரூம் போக வேண்டியிருந்தது. எங்கே அது? மாடியை சுற்றி பார்த்தேன். அங்கே ஒரு மூலையில் குட்டை சுவர் தடுப்பு ஒன்று இருந்தது. அதுவா பாத்ரூமா? நெருங்கி பார்த்தபோது மூத்திர வாடை மூக்கை பீய்த்துக் கொண்டு போனது. அது பாத்ரூம் இல்லை, ஏதோ அவசரத்துக்கு ஒரு ஏற்பாடு. ஐயையோ, பாத்ரூம் பாத்ரூம், யாரை கூப்பிடுவது? கீழே போக லிப்டும் வேலை செய்யாது. பதட்டமுடன் கையில் மேல் துண்டும் சோப்புமாக சுற்றி வந்தபோது ஒரு துருப்பிடித்த கம்பி கிராதி போல் கீழே செல்ல படிகளுடன் ஒரு இரும்பு ஏணி ஓரத்தில் தென்பட்டது. தட்டு தடுமாறி நேரக்கூடிய விபத்தையும் பொருட்படுத்தாமல் அவசரமாக படி இறங்கி போனேன். இப்போது கீழ்த்தளத்துக்குள் போய்விட்டேன். அம்மாடி, இங்கே பாத்ரூம் நிச்சயம் இருக்க வேண்டும், இருந்தாக வேண்டும். இருந்தது. இருட்டுக்குள் மங்கலாக தெரிந்தது. கதவு சரியாக இல்லை. இருட்டுக்குள் எதற்கு கதவு? உள்ளே மெதுவாக கால் வைத்தேன். ஒரே சறுக்கலில் மூலைச் சுவரில் பொருத்தி இருந்த குழாயின் மேல் மோதி தடுமாறி தள்ளாடி நின்றேன். நான் சுவற்றில் மோதிய வேகத்தில் குழாய் திறந்து கொண்டு தண்ணீர் கொட்டியது. அருகில் ஏதோ கழிவு துவாரமும் தட்டுப்பட்டது. ஆஹா, அந்த நிம்மதியை வேற எந்த சூழலிலும் அனுபவிக்க முடியாது. எப்படியோ ஒரு வார் குளித்து முடித்து, ஆனாலும் சோப்பு நழுவி போனதையும் பொருட்படுத்தாமல் மேலும் வழுக்காமல் வெளிவந்தேன். மீண்டும் கம்பி ஏணிப்படிகளில் மேலே வந்து ஒரு வழியாய் என் அறைக்குள் வந்து சேர்ந்தேன். ஏதோ சிகரத்தை தொட்டு மீண்டது போல் ஒரு ஆயாசமான ஈரமான பெருவெச்சு வெளிப்பட்டது. அவசர அவசரமாக பெட்டியை திறந்து ஏதோ நெப்பில் என் சீருடையை வெளியே எடுத்து அணிந்து கொண்டேன். ஆனால் வேலைக்கு போகும்போது கழுத்தில் டை வேறு கட்டிக்கொள்ள வேண்டும். அது ஒரு தொழில் வழக்கம், கட்டாயம். எனக்கு பிடிக்காத அவஸ்தை. கண்ணாடி இல்லாமல் இருட்டில் டையை ஒழுங்காக கட்டிக்கொள்வதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. சாமர்த்தியமும் போதாது. டையை கையில் எடுத்துக்கொண்டு போவதுதான் நல்லது. இருட்டில் நெப்பாக தடவி தேடி பெட்டிக்கு அடியில் பொதிந்து வைத்திருந்த டையை கையில் எடுத்துக்கொண்டு கதவை பூட்டிக் கொண்டு வெளியே வந்தேன். எனக்கு இப்போது கீழ்த்தளத்துக்கு போவதற்கு வழி தெரியும். சுவர் ஓரத்திற்கு போய் கம்பி ஏணியை பிடித்துக் கொண்டு படிகளில் விறுவிறுவென்று இறங்கி கீழ்த்தட்டுக்கு வந்துவிட்டேன். அங்கிருந்து நான் தரைத்தளத்துக்கு இறங்கியாக வேண்டும். லிப்ட் வேலை செய்யாது. படிகள் எங்கே? அந்த தளத்தின் மூலையில் இருந்த பாத்ரூமை தவிர நடுவில் மூன்று அறைகள். அதை சுற்றிலும் இருண்ட தாழ்வாரம், குப்பை கூளங்களாக இருந்தன. இங்கே படிகள் எந்த பக்கம் இருக்கக்கூடும்?
தாழ்வாரத்தின் ஒரு பக்கமாக மெல்ல சுவற்றை பிடித்தவாறு நகர்ந்து படிகளை தேடி போன போது லிப்ட் கதவு கம்பிகள் கைகளில் தட்டுப்பட்டன. ஓ, லிப்ட் இங்கே இருக்கிறதா? படிகள் வேறு பக்கம்தான் இருக்க வேண்டும். வந்த வழியே திரும்பி மீண்டும் அறைகளை தாண்டி வந்தபோது ஏதோ பேச்சுக்குரல் கேட்ட மாதிரி இருந்தது. இந்த அறையில் யாரோ விழித்துக் கொண்டிருக்கிறானோ? இவனை கேட்கலாமோ? முன் அனுபவத்தால் நான் அறைக்கு உள்ளே போகாமல் வெளியே நின்று கொண்டு சார் சார் என்றேன். அலுப்பும் ஆத்திரமுமாக உள்ளே இருந்து கூர்மையாக ஒருவன் கத்தினான். லே ஏமிரா, ஆதா கண்ட ஆவலா அதுக்குள்ளார அர்ஜென்ட் படுத்துற, பைசா வாங்கல, இங்க என்ன சும்மா வாக்குன்னு இருக்கும், போடா அப்பால. அதை தொடர்ந்த மாதிரி ஏதோ ஒரு பெண் குரல் ஹிந்தியில் ஹீனமாக முனகிய மாதிரி தொடர்ந்தது. அதற்கு ஆண் குரல் இதமாக கொஞ்சலாக சமாதானப்படுத்திவிட்டு மீண்டும் என்னை பார்த்து கூச்சல் போட்டது. நேரம் காலம் தெரியாத குறுக்கீட்டிற்காக. ஐயோ, எனக்கு விடவிடத்தது. உடனடியாக அந்த இரண்டாம் மாடியிலிருந்து கீழே குதிக்க ஏதாவது ஜன்னல் இருக்கிறதா என்று ஒரு கணம் யோசித்து நின்றேன். சே, இப்படி ஒரு மோசமான விடியலா எனக்கு? நரகக் குழியில் விழும்போது கூட இவ்வளவு அதிர்ச்சிகளை எதிர்கொள்ள தேவை இருக்காது என்று தோன்றியது. இப்போது எப்படியாவது கீழே இறங்கியாக வேண்டும். அதற்கு முதலில் இந்த இருட்டுச் சிறையிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்க வேண்டும். கடவுளே, இது இருட்டுச் சிறைதான். நான் தட்டு தடுமாறி குப்பை கூளங்களை மிதித்துக் கொண்டு தாழ்வாரத்தின் இன்னொரு பக்கத்திற்கு போனேன். அங்கே இடது பக்கத்தில் நீளமான மரக்கதவு இரண்டடி உயரத்தில் பொருத்தப்பட்டிருந்தது. அந்த கதவுக்கு கீழே ஒரு வழி மாதிரி இருட்டில் இறங்குவது தெரிந்தது. சற்று கண்ணை சுருக்கிக் கொண்டு பார்த்தேன். ஓ, அங்கேதான் படிக்கட்டுகள் இறங்கிக் கொண்டிருந்தன. ஆமாம், அதுதான் படிகள். ஹா, படிகள் தெரிந்துவிட்டன. ஆனால் ஐயோ, அரை பாதி கதவு பூட்டியிருந்தது. அதை திறந்தால்தான் நான் இறங்க முடியும். எப்படி திறப்பது? எனக்குள் குழப்பமும் வேதனையும் பொங்கிக் கொண்டிருந்தது. இரண்டு கைகளையும் கன்னத்தில் குவித்துக் கொண்டு டார்சான் கூவுவது மாதிரி ஐயா ஐயா சார் சார் என்று இருட்டுக்குள் கீழே பார்த்து கத்தினேன். சார், கதவை திறங்க, டேய் கதவை திறங்கடா கத்திக்கொண்டே இருந்தேன். கீழே இருந்து யாரோ லேசாக கனைக்கிற சத்தமோ முக்கி அலுத்துக் கொண்ட மாதிரியோ கேட்டது. இரண்டு மூன்று படிகளுக்கு கீழேதான் அந்த சலசலப்பு கேட்டது. நெருக்கமாக படுத்திருந்த ஹோட்டல் சிப்பந்தி பையன்கள் இரண்டு பேரில் ஒருவன் விடுவித்துக் கொண்டு தீனமான ஏக்கமான குரலில் முணுமுணுத்தான். எவரியா இந்த டைம்லோ யாரு கூவுறது, ஏமி காவலா மீருக்கு? அவன் வேதனை அவருக்கு. தயவு செய்து கதவை திறந்து விடுங்கப்பா, கீழே போகணும், கரண்ட் இல்ல, லிப்ட் இல்ல என்று கெஞ்சிய மாதிரி கத்தினேன். அந்த பையன் சுதாரித்து சரி செய்து கொண்டு சோம்பல் முறித்து கொட்டாவி விட்டு நிதானமாக படியேறி வந்தபோது ஒரு யுகம் கழிந்திருக்கும். இடுப்பிலிருந்து சாவியை தேடி எடுத்து அரைக்கதவை திறந்து விட்டபோது இன்னொரு யுகம் கழிந்திருந்தது.
ஆத்திரத்தை எல்லாம் அடக்கிக் கொண்டு படிகளில் தாவி அந்த இன்னொரு சிப்பந்தியை தாண்டி குதித்து கோபமாக வேகமாக கீழே இறங்கினேன். இப்போது தரைத்தளம் வந்துவிட்டது. நேற்று இரவில் நான் உள்ளே நுழைந்த போது கண்ட அதே முன் வாசல்தான். அப்பாடா, விடுதலை! அங்கே நேற்று பார்த்த மாதிரியே நாற்காலிக்கு பின்புறம் நீண்ட பெஞ்சில் அந்த ஆள் மேலும் நிம்மதியாக குரட்டை விட்டுக் கொண்டிருந்தான். எனக்கு எரிச்சலாக வந்தது. உடனே அவனை சத்தம் போட்டு கத்தி அவன் நிம்மதியை குலைக்க வேண்டும் என்று ஆத்திரமாக இருந்தது. அவன் மூஞ்சியில் நாலு குத்து குத்த வேண்டும் என்று பரபரத்தது. யோ, எழுந்திருப்பா, என்ன தூங்குற? விடிய விடிய ஹோட்டல்ல கரண்ட் இல்ல, என்னையா ஹோட்டல் நடத்துற? எழுந்திரியா, எழுந்திரு, ராத்திரி எல்லாம் தொந்தரவு, எவ்வளவு கஷ்டப்பட்டு கீழே வந்திருக்கேன் தெரியுமா, எழுந்திரியா. அவன் எழுந்திருக்கவில்லை. படுத்துக்கொண்டே நிதானமாக என்னை இடுக்கிய கண்களால் பார்த்தான். சற்று அசைந்து கொடுத்தான். கொட்டாவி விட்டவாறு மெதுவாக போர்த்தியிருந்த துணியை கொஞ்சம் விலக்கினான். ஏமி சாரோ? கட்டையான குரல். யோ, கரண்ட் இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? கீழே வந்து சேர எவ்வளவு பாடு தெரியுமா? என்னயா ஹோட்டல் நடத்துறீங்க, ஹோட்டலா நடத்துறீங்க, இது என்ன இடம்? நான் கத்தியது எதுவும் அவனுக்கு உரைக்கவே இல்லை. அவன் எழுந்திருக்காமல் மேலும் கண்ணை கசக்கிக் கொண்டான். பெஞ்சில் சற்று ஒருக்களித்து திரும்பியவாறு இடது கையை சற்று மேலே நீட்டி பின் சுவற்றில் அழுக்காக ஒட்டி கொண்டிருந்த ஒரு சுவிட்சை தட்டினான். எனக்கு அதிர்ச்சி. விளக்கு எரிந்தது. இப்போது விளக்கு எரிகிறது. நான் பேச முடியாமல் நின்றேன். அவன் என்னை ஏளனமாக பார்த்தான். ஏமி சாரோ, லைட் எரியுதே, எந்துக்கு சார் பொத்துன பேஜார் பண்ற? கரண்ட் அப்படியே வச்சிருந்தே, காத்தால எந்துக்கு கூவுற? மனசுக்குள் மேலும் என்னை திட்டிக் கொண்டே திரும்பி படுத்துக் கொண்டான். எனக்கு இப்போது இன்னும் யார் மேலாவது கோபப்பட வேண்டும், யாரையாவது ஓங்கி குத்த வேண்டும் என்று பதறியது. இப்போது என்னைத்தான் அறிந்து கொள்ள வேண்டுமோ? இடையில் மீண்டும் எப்போது கரண்ட் வந்தது? இடையில் நான் சோதித்து பார்க்கவில்லையோ? இப்போது எதை பற்றியும் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்க நேரமில்லை. அவமானத்தையும் அதிர்ச்சியையும் மனதுக்குள் சுருட்டிக் கொண்டு நான் வெளியே படியிறங்கி வீதிக்கு வந்தேன். இதென்ன? என் கையை பார்த்தேன். என் கையில் டைக்கு பதிலாக ஜட்டியை வைத்துக் கொண்டிருந்தேன். இருட்டில் குளறுபடியாகிவிட்டது. இப்போது நான் மீண்டும் திரும்பி மேலே மூன்றாவது தளத்துக்கு போயாக வேண்டும். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.